சீனா சீனா,
என்னண்ணா?
ஏம்பா ஒரு எமர்ஜென்சி, இந்த வாட்ச் வச்சுக்கணும், கொஞ்சம் காசு கொடுப்பா.
நோ, அதெல்லாம் நான் கொடுக்குறது இல்லைண்ணா. அந்த வாட்சை வச்சு நான் என்ன பண்றது?
ஏம்பா என்னப்பா தங்கம் முலாம் பூசின வாட்சுப்பா, வித்தா கூட பலாயிரம் போகும்பா.
இத்த பலாயிரம் போம்மா காமி.
பல பலன்னு மின்னுது பாரு, என் கல்யாணத்துக்கு போடுறது அப்படியே இருக்குது கலரு.
உண்மையாவா சொல்றேன்?
உண்மையா தான் சொல்றேன். ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, நான் நாளைக்கு வந்து மூட்டுக்கிறேன்.
உனக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா எனக்கு என்ன லாபம்?
ஒரு நூறு ரூபாய் எடுத்துக்குப்பா, மூக்கு மொத்தம் ஆறு ரூபாயா கொடுக்குறேன்.
இருபது நிமிஷம் என் பொண்டாட்டி கேட்டுக்கிறேன். கஜா கஜா,
கொண்டாட்டி கேட்டு தான் கொடுப்பாரா என்னவோ.
என்னயா?
ஒரு வாட்சிக்கு தான் காசு ஐநூறு ரூபா கேக்குறாரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
அம்மா தங்க வாட்சுமா, நாளைக்கு மூக்கல்னா நீங்களே எடுத்துங்கம்மா, எனக்கு வேணாம்.
என்னண்ணா பேசுற? பல ஆயிரம் போன்ற, நாளைக்கு மூக்கெல்லாம் வேணான்ற.
நீங்க தான் நம்ப மாட்டீங்களா, அதனால தான் சொல்றேன்.
பலாயிரம் போகுமா?
ஆறு நல்லா தக தகன்னு மின்னுது.
சொக்க தங்கம் எங்க மாமியார் வீட்டுல குத்துது.
நாளைக்கு மூட்லன்னா வாட்ச் தர மாட்டோம். என்ன சம்மதமா?
நான் தான் சொல்லிட்டேனம்மா, நாளைக்கு மூக்கல்னா வாட்ச் எனக்கு வேணாம்.
யோ, காசு ஐநூறு ரூபாய் கொடு.
ஆனா கண்டிப்பா நாளைக்கு மீட்டுருவேன், எங்க மாமியார் வாட்ச் இல்ல.
சரி சரி மூட்டிக்கோ. இந்த ஐநூறுபா ஆறுநூறுவா குத்து போடணும்.
சரிப்பா, பத்திரமா வைங்க, நாளைக்கு வந்து மூட்டுக்கிறேன்.
போயிட்டான். ஏய் என்னடி பண்றது?
அந்த ஆள் வந்து நாளைக்கு மூட்டை கூடாது. அதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதான் பண்ணணும். கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணணும்.
என்ன பண்ணலாம்?
நானா சீனண்ணா, வேலைலாம் எப்படி போய் நிக்குது?
அப்படியே போகுதுடா.
யோ, எனக்கு செம்ம ஐடியா வந்துச்சு.
என்னடி ஐடியா?
காதை குடியா சொல்றேன்.
சூப்பர் ஐடியாடி.
ஏக்கா, நான் அண்ணனை நீ ஏதோ பேசி நிக்கிறீங்க.
அது ஒண்ணும் இல்லப்பா, ஒரு முக்கியமான வேலை. அது உன்னால மட்டும் தான் செய்ய முடியும். சரியா?
நீங்க சொல்லி நான் பண்ண மாதிரி இருப்பேனா? சொல்லுங்க, என்ன பண்ணா?
பக்கத்து தெரு குமார் இருக்கார்ல, அவரை நாளைக்கு ஃபுல்லா இந்த ஊர்ல வராத மாதிரி வெளியூர்ல தங்க வைக்கணும்.
நான் எதுக்கு போய் அவர் தங்க வைக்கணும்?
தங்க வீடா? உனக்கு சம்பளம் கொடுக்க அந்த அளவுக்கு செலவு கொடுக்குறேன்.
நானா சொல்றா? உண்மையாவா?
ஆமா, வேற ஊர் கூட்டின்னு போயிடு. நாளைக்கு ஃபுல்லா இந்த பக்கமே வராத.
அப்போ எனக்கு ஒரு ரெண்டாயிரம், அவனுக்கு ஒரு ரெண்டாயிரம், மொத்தம் நாலாயிரம் ரூபாய் தேவைப்படுமே.
நாலாயிரம் ரூபாய் தானே? யோ, அந்த மளிகை சாமான் நாங்க வச்சது காசு குடியா.
இந்தப்பா.
இப்பயே போய் அவனுக்கு கூட்டு போயிடுறேங்க.
இங்க பார், இங்க நடக்கிற விஷயம் உனக்கும் எங்களுக்கும் மட்டும் தான் தெரியும். எக்காரணம் கொண்டு அந்த ஆளுக்கு மட்டும் தெரியவே கூடாது.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க. சரி, இதெல்லாம் ஏன் பண்றீங்க?
ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்க கூடாதா? குத்துமா போய் பண்ணு.
சரி, நம்மளுக்கு வருமானம் வந்துச்சு.
நமக்குதான் நமக்குதான் நமக்குதான்.
கோல்டு வாட்சி.
இனிமே இந்த கோல்டு வச்சு நமக்குதான்.
ரெண்டு நாள் கழிச்சியா?
அக்கா, அக்கா. ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த ஆள் அங்க தங்க வச்சுட்டு நான் இங்க வந்துட்டேன்.
என்னடா இப்பதான் வந்தீங்களா? யோ, இங்க வாயா, நமக்குதான்.
ஏ
அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி நான் வெற்றிகரமா முடிச்சிட்டேன். ஆமா, நேற்றுக்கு என்ன போக சொன்னீங்க?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிற?
இல்லைண்ணா, அவன் ஏதோ வாட்ச் பொருள் கொடுத்தானா, அதான் கேட்டேன்.
ஏய், வேற என்ன சொன்னான்னு தெரியலையே.
என்னன்னு சொன்னா?
ஒரு வாட்ச் ஒன்று கொடுத்துட்டு ஐநூறுரூபா வாங்கிட்டு போனாராம.
ஆமா சரி, வேற என்ன சொன்னா?
அந்த வாட்ச் தான் நீங்க மூக்கு முடியலன்னு தரமாட்டேன்னு சொன்னீங்களா?
அதான் மறுநாள் மூட்டை முடியலன்னா அந்த வாட்ச் எங்களை சொந்தன்னு பேசியாச்சே.
அதெல்லாம் பேசியாச்சு தான். ஆமா, நீங்க ஏன் ஒத்துக்கினீங்க?
என்ன ஒத்துக்கிட்டோம் புரியலையே.
அது இரநூறுபா வாட்சக்கா, தங்க வாட்சுன்னு போய் சொல்லிட்டுக்கிறான்.
தங்க வாட்சின்னு போய் சொல்லிட்டானா?
தங்க வாட்சுன்னு போய் சொல்லிட்டானா?
ஆமாம்மா, நீங்க தெரியாத வாங்கிக்கிறீங்க. பேசாம அந்த வாட்ச் குத்துறியா காசு வாங்கிக்கோங்க.
காசை வாங்கிக்கணுமா?
காசை வாங்கிக்கணுமா? அப்ப அதுக்கு போனது எவ்வளோ?
இதை நினச்சி நினச்சி தான் சிரிச்சுன்னு இருந்தேன். சரி வரேங்க.
யோ என்னயா இது?
சீனா, அந்த வாட்சை மூக்க முடியலப்பா, அதான் வருத்தமா போச்சே.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு எவ்வளவு மூட்டுக்கோ.
ஆ, அது என்னால மூக்க முடியாதுப்பா, நீங்களே வச்சுங்க.
என்னத்த நீங்களே வச்சுக்க. யோ அது தங்கச்சி தானே சொன்னேன், அது வெறும் இருநூறு ரூபா வச்சாமே.
அதெல்லாம் உங்ககிட்ட யாரும் போய் சொல்லிட்டு அதை விடுங்க. இங்க பாருமா, ஐபோனுக்கு டப் கொடுக்குற போனு வாங்கிக்கிறீங்களா?
ஐபோனுக்கு டஃப் கொடுக்குற போனா? என்ன போன் இது?
என்ன போனா அப்படியே மூஞ்சி மேல குத்துவேன்.
சீனா, இதை வச்சுக்கிற ஐநூறு ரூபாய் கொடு, நான் நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூட்டுக்கிறேன்.
ஏய், ஐநூறு ரூபா குறி போன் நல்லா இருக்குடி.
என்ன ஐநூறு ரூபாய் கூட அப்படியே அரச மதாய். யோ பையா
போயாவா, உங்களுக்கு இந்த போனோட யாருமே தெரியல.
போச்சு போனு.
சரி, வேற எங்கன்னா குத்துக்கிறேன் நான்.
அப்படியே குத்துவிடும் பையா உள்ள பையா.